சிலவங்களுக்கு ஜெனட்டிக்கலே அவங்க எவ்வளோ ட்ரிங்க்ஸ் எடுத்தாலும் கல்லீரல் பாதிப்பு வரமாட்டேங்குது.
இப்போ குடிக்கிறதுங்கிறது ஃபேஷன் ஆகிடுது டாக்டர். அதில் beer, wine, red wine அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது, உடம்பு வெயிட் போடும், நல்லா தூக்கம் வரும், பார்க்க இன்னும் கலராயிடலாம் அப்படிங்கிற ஒரு மித்து எல்லாருமா சேர்ந்து பெண்களும் அதை ஒரு அவுன்ஸ் குடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது சரியா டாக்டர்? ஆல்கஹால் இல்லாத ஒயின் இருக்கா? ஏன்னா இப்போ கேக்லலாம் கூட ஆல்கஹால் இருக்குது, ஒயின் சேர்க்கறதா சொல்கிறாங்க.
ஃபுட் பிவரேஜஸ், ஃபுட்டில் உள்ளதில் வந்து இந்த மாதிரி சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு இது சேர்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேட்ட மாதிரி கேக்கில் சேர்க்குறாங்க. இதெல்லாம் அதில் அந்த ஒயினுடைய அந்த டாக்ஸிட்டியே அதிலலாம் இருக்காது. ஸோ ஓகே, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அந்த இப்போ பார்க்குறப்ப கேக்கில் எக்கு சேர்ப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் வரும். பட்டு அது இல்லாமல் எனக்கு வந்து கலரு பார்க்க இதாக இருக்கணும், இல்லை ஹார்ட்டுக்கு நல்லது red wine, இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் இதெல்லாம் நம்மளா உருவாக்கிக்கிட்டது. அப்படின்னா ஏன் அப்படி சொல்வேன்னா, ஒரு ப்ராடக்டோ ஒரு டாக்டராக பேசுகிறனால ஒரு மெடிசினோ ஏதோ ஒன்று அதனுடைய சைடு எஃபெக்டோ அதனுடைய எஃபிகசியோ இதெல்லாம் வந்து தெரியாமல் யாரும் எழுதக்கூடாது. ஏன்னா அது எப்படி தெரியும்னா அது ரிலேட்டடாக பப்ளிகேஷன்ஸ் நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க. ஒரு ரிசர்ச் ரெண்டு ரிசர்ச் இருக்காது. எந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம டே டு டே ஆக்டிவிட்டியில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் மெடிசனை பொறுத்தவரை பல ரிசர்ச் செய்து அதுக்குன்னு கவர்மெண்ட்ல அப்ரூவல் வாங்கிட்டு, இது எந்த கண்ட்ரினாலும் அந்தந்த கண்ட்ரிக்குன்னு ஒரு ஏபெக்ஸ் பாடி இருக்கு, அங்கே அப்ரூவல் வாங்கிட்டு தான் கமர்ஷியலாக வருது. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறப்ப எந்த ஒரு ஒயினோ இல்லை இந்த ட்ரிங்க்ஸில் எந்த ஒரு ஐட்டமும் அந்த லிஸ்ட்லேயே கிடையவே கிடையாது. பட் நம்ம இங்கே நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கிறோமே ஒழிய ஒரு ஸ்டடியை. அப்படி இருக்கிறப்ப குடி கெடுக்கும் சொல்லிட்டு எங்கே போனாலும் கவர்மெண்ட்டு எந்த அந்த பாட்டிலில் எழுதுறாங்க, தியேட்டரில் போடுறாங்க, எல்லாமே. ஸோ அது எல்லாம் தெரிஞ்சும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்படி இருந்தாலும் இதெல்லாம் ஒன்றும் இல்லை நம்ம எடுக்கலாம் அப்படின்றது தப்பானது தான். ஸோ அஸ் அ டாக்டர் நான் என்னுடைய அட்வைஸ் வந்து அது ட்ரிங்க்ஸில் என்ன வெரைட்டியாக இருக்கட்டும், அது வந்து ஒரு டாக்ஸிட்டி லெவலில் ரீச் ஆகுறப்ப கல்லீரலை பாதிக்கும், பிரெயினை பாதிக்கும். சிலவங்களுக்கு சொல்லுவாங்க தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசுலாம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருக்கிறாங்க, சின்ன வயசுலேயே தொடங்கிட்டாங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களேன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, எந்த ஒரு கெமிக்கலோ ஏதோ இருந்தாலும் மெட்டபாலிசம் ப்ராப்பரா லிவர்லேயோ சிலது கிட்னில நடக்கும். நடக்கிறப்ப அவங்களுக்கு அந்த வியாதி வர்றதில்லை. ஸோ சிலவங்களுக்கு ஜெனட்டிக்கலே அவங்க எவ்வளோ ட்ரிங்க்ஸ் எடுத்தாலும் கல்லீரல் பாதிப்பு வரமாட்டேங்குது. அப்படி இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அது அப்படி இருக்கிற பர்சன்டேஜ் கம்மி தான், மெஜாரிட்டி வந்து அடியாகிற இதாக இருக்கு. அதனால அப்படி யாராவது நம்ம இருக்கிறப்ப அவங்கள ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாரும் பண்ணலான்னா, இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தா நிறைய யங்ஸ்டர் வந்து தான் அட்மிட் ஆகியிருக்காங்க. கல்லீரல் அவங்க ஃபேமிலி எல்லாம் வெளியே நின்றுட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே குறியாக இருக்குது. இதில் வந்து மிடில் கிளாஸ்லேருந்து லோ கிளாஸ் அவங்க எல்லா கேட்டகரி கிளாஸும் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் ட்ரிங்க்ஸை வந்து சிம்பிளாக எடுத்துக்காதீங்க, என்னுடைய அட்வைஸாக இருக்குது.
எல்லா டெஸ்ட்டும் எடுத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, மாஸ்டர் செக்கப்லாம். மாதிரி கல்லீரலுக்கு என்னென்ன மாதிரியான டெஸ்ட் எடுத்துக்கணும், நல்லா இருக்கா, எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை இந்தந்த விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கணுன்றதை சொல்லுங்கள்.
முக்கியமாக இப்போ எல்லா இடத்துலையும் ஃபைப்ரோ ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஸ்கேன் வந்திருக்கு. ஸோ இதுவரை நம்ம வந்து அல்ட்ராசோனோகிராம் தான் நம்மளுக்கு தெரியும். அது பேசிக்காக அந்த fatty liver இல்லை க்ரானிக் liver டிசீஸ் இப்படியெல்லாம் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஃபைப்ரோ ஸ்கேன்னு மோஸ்ட் ஆஃப் the hospital தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்குது. கல்லீரல் பாதிப்பு இல்லையான்றதை அது ஒரு நம்பர் மூலமாக காமிக்கும். என்னுடைய அட்வைஸ் வந்து சிம்பிளாக ஒரு blood test, liver function test பண்ணிக்கோங்க. ஸ்கேன்னு சொல்லியாங்கன்னா ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணுங்க. இந்த ரெண்டில் அப்நார்மல் இருந்ததுன்னா தயவுசெய்து உங்கள் ஒரு எம்டி டாக்டரையோ இல்லை கேஸ்ட்ரோ அந்த வயிறு சம்பந்தப்பட்ட படித்த டாக்டர் இல்லை liver டாக்டர், liver ஸ்பெஷலிஸ்ட் இவங்களை யாராவது கன்சல்ட் பண்ணிட்டு எதனால வந்ததுன்னு தெரிஞ்சு அதை கரெக்ட் பண்ணுங்க. நான் முதல் சொன்ன மாதிரி liver வந்து ரீஜெனரேட் ஆகும். நீங்கள் எப்போ அதுக்குரிய இதை கரெக்ட் பண்ண தொடங்கிட்டீங்களோ ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் இல்லை ஒன் இயர் கழிச்சு திருப்பி அதே எல்எஃப்டி பண்ணுங்க, அதே ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணுங்க. அப்போ பார்க்குறப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். So that is the beauty of the liver.